ஓம் கணாச்சாய நமக. ஓம் குருப்யோ நமக. ஹரி ஓம். என் குலதெய்வமான குளிந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனசாமியை போற்றி. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். அதாவது நிம்மதியாக வாழ ஆசையை துற அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மதம் சொல்லுகிறது. அப்போ ஆசையை துறக்க வேண்டும் பொதுவாக. அப்போ சராசரி ஒரு மனிதனை வந்து ஆசைதான் அவனை வழி நடத்தி கொண்டு போகுது, எல்லாத்துக்குமே தெரியும். அதில் புதுசாக வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆசைகள் வந்து ஆசையை வந்து நிறைய ஆசைகள், அது வேணும் இது வேணும் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். எப்படிலாம் அது இந்த ஆசை என்ன பாடுபடுத்துது மனுஷனை அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஒருவருடைய, அதாவது அவன் ஒருவனுடைய தவறுக்கெல்லாம் ஆசையே காரணமாகிறது. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னா விரிவாக பின்னாடி பார்ப்போம், சொல்லிட்டு வர்றேன். அப்போ வேண்டும் என்கிற உள்ளம் விரிவடைந்து கொண்டே போகிறது. அது வேணும் இது வேணும், இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி இந்த மனம் இந்த இந்த இடத்துல இதுதான் போதும் அப்படிங்கிறது நிற்கிறது கிடையாது. அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். அந்த போதும் என்ற மனம் சாகிற வரைக்கும் அது நிற்கவே நிற்காது, வந்து கொண்டே இருக்கும். ஆசைகள் அது வேணும் இது வேணும் அப்படிங்கிறது சாகிற வரைக்கும் இந்த ஆசைகள் சராசரி ஒரு மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு. சரி, இப்போ ஆசை எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அந்த இடத்தில் சுய சரிதனம், அதாவது அவனை பற்றி சிந்திக்க தொடங்குவான். இந்த ஆசையெல்லாம் எந்த இடத்துல அடி வாங்கி அடி வாங்கி எந்த இடத்துல நிற்கிதோ, அதாவது ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நிறையா பொருளை இழந்து சொத்தை இழந்து சுகத்தை இழந்து இது போதும்டா சாமின்னு எந்த இடத்துல அவன் நிற்க தொடங்குறானோ அந்த இடத்துல தெய்வத்தை நினைப்பான். அதான் சுய தன்னை பற்றி சிந்திப்பான். அப்போ அந்த சுய தரிசனம் ஆரம்பமாகி சுய தரிசனம் பூர்த்தி ஆனவுடன், அது வந்து தன்னை பற்றியே சிந்திக்க தொடங்கி அந்த பூர்த்தி ஆனவுடன் ஆண்டவன் தரிசனம் தொடங்குகிறது. அப்போ தான் ஆண்டவனை பற்றியே நினைக்கிறான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன செஞ்சிடறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், அந்த ஆண்டவன் அதுக்கப்புறம் தான் கண்ணுக்கே தெரியுது. போடா, நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், நான் வாங்கினேன், காரு வாங்கினேன், வீடு வாங்கினேன், பங்களா வாங்கினேன், இந்த கம்பெனிலாம் தொடங்குறேன், இது நிறையா அப்படியே பின்னாடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவனை பற்றி. அப்போ ஆண்டவன்லாம் கண்ணுக்கு தெரியாது, எல்லாமே ஆணவம் தான் அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியும். நான் என்ற ஆணவம், அகங்காரம் தான் அங்கே கண்ணுக்கு தெரியும். அந்த ஆண் ஆணவமும் அந்த அகங்காரங்களும் ஆசை. எப்படி இப்படித்தான் வரும் இந்த மாதிரி. சரி, அதுக்கப்புறம் வந்து ஒருவருடைய ஆசை எப்படி வளர்கிறது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? அப்போ வேலை, சாதுவாக ஒரு வேலைக்கு போகிறாரு, வேலையே கிடைக்கல. அப்பா இன்றைய காலகட்டத்துக்கு பேசுவோம், ஒரு இரநூறு முந்நூறுரூவா கிடைச்சாலும் போதும் சும்மா இருக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு மனசில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா, ஒரு ஐநூறுரூவா கூட கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு மனசு சொல்லும். வேலை கிடச்சிரும், ஐநூறுரூவாய்க்கு வேலைக்கு போவார். அடுத்த கட்டத்தில் அதோடு அந்த மனசு நிற்குமா? ஐநூறுரூவா வச்சு நம்ம ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதா இல்லை குடும்பத்தை பார்க்குறதா என்ன பண்ணுறது, ஒரு ஆயரூவா கிடச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மனம் வந்து அப்படியே தாவும். மனம் ஒரு குரங்கு. பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனம் ஒரு குரங்கு, அது கிளை கிளைக்கு தாங்கி தாவி கொண்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. குரங்குன உடனே ஹனுமானை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அந்த இடத்துல ஹனுமான் இந்த குரங்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவி கொண்டு தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி மனம் அப்படின்னா ஒரு இடத்தில் நிற்காது. இந்த இடத்துல இருந்து கொண்டு இது போதும் அப்படின்னு நிற்காது. அடுத்ததுக்கு ஐநூறுரூவா கிடைக்கணும்னு நம்ம அந்த வேலைக்கு எவ்வளோ பாடுபட்டு சேர்ந்துருப்பாங்க. ஐநூறுரூவா கிடைச்சோன்னே கொஞ்ச நாள் இது ஆயிரரூவா கிடைக்குமா, அடுத்த வேலையை தாவுவார்கள். ஆயிரரூவா கிடைச்ச உடனே ஒரு ஆயிரத்து ஐநூறு கிடைக்காதா, ரெண்டாயிரம் கிடைக்காதா, ரைட் இவ்வளவு கிடைக்கிது அவங்களுக்கு லாபம், நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாமா, அடுத்த கட்டம். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து இங்கே ஜாதகம் கோயில் பூசாரி வேறு ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது என்னென்னா, என்னட்ட வர்றவங்களாம் நல்ல நேரம் பார்க்கும்போது, சாமி நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ ஒரு கடை தொடங்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ அங்கே ஆசை வருது. அப்போ கடை தொடங்கலாம், நேரங்காலம் சரியாக இருக்கும்போது தொடங்கலாம். அந்த இடத்துல நம்ம எதுக்குங்களா ஆசைகள் தான் அதிகமாக ஆசை, பேராசை. பெரிய கடையை வச்சு கடனை உடனே வாங்கி அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், கடன் பெருகி லாஸ்ட்டில் அதுலேயே நிம்மதி இழந்து பேசாமல் வேலைக்கு போனப்போ கூட நிம்மதியான சாப்பிட்டோம்டா, இப்போ கடங்காரன் தொந்தரவுடா அப்படின்னு தற்கொலைக்கு வர கொண்டு போய்கிறது. ஒரு மனிதனவே அழிக்கிறது என்ன இந்த ஆசை. சரி, அங்கேயோட விடுதா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டுமா? அவன் வேலைக்கு மட்டும் போய்கிட்டு இருந்தேன் பேசாமல் இருந்திருக்கலாம். ஒரு கம்பெனி அந்த மாதிரி தான் சின்ன கம்பெனி ஒரு கடை வச்சு ஓட்டிக்கிட்டே இருப்பேன். அது நல்ல வருமானம் வரும். அதோட விட்டாங்களா? ம், அதை விரிவுபடுத்தணும். சரி, விரிவுபடுத்த எல்லாம் சம்பாரிச்சுக்கணும், நல்லா வருமானம் வருது. ஒரு கடை, அதாவது இந்த இடத்துல வந்து என்னுடைய அனுபவத்தெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறதுனால. ஒரு தம்பின்னு சொல்லலாம், இல்லாட்டி நண்பர்னு சொல்லலாம். முப்பது வயசு கீழே தான் ஆகுது. ஒரு மொபைல் கடை வச்சுருந்தார். மொபைல் கடையும் வேறு இதெல்லாம் அவருக்கு மனசில் ஆசைகள் தோண்டி ஒரு ஒரு கடையில் நல்ல வருமானம் வந்தது. அப்போ என்ன செஞ்சிட்டாருன்னா, ஒரு அஞ்சு லட்சம் கடை வைக்கிறார். அஞ்சு கடை வேலைக்கெல்லாம் ஆள் போடுறாரு. ஒரு கட்டத்தில் கடன் தலைக்கு மீறிக்கிச்சு. லாஸ்ட்டில் அவர் அந்த ஊரை விட்டே ஓடி போயிடுறார் கடன் தொந்தரவுனால. எங்கே இருக்கிறார் அப்படின்னு இது வரைக்கும் தெரியாது. இப்போ இதுக்கு காரணம் என்ன? ஆசை. அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன? ஆசை. அப்படியே வந்துடுவோம். அடுத்து இந்த வாகனம், வண்டி ஓட்டுறது, பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும், ஒரு மிதமான வேகத்தில் போகலாம். இது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லிக்கிட்டு வரேன். எல்லாமே தெரியும், ஆசையெல்லாம் எப்படிலாம் வரும்னு. அப்போ ஒரு ஒரு வண்டி ஓட்டும் போது ஒரு மிதமான வண்டியிலே அவருக்கு ஒரு கண்ட்ரோல், அந்த ஆசை கம்மியாக பையாவே போகலாங்கும்போது அங்கே ஆபத்து கிடையாது. ரெண்டு இதில் தப்பிப்பார். அப்படியே கூட கூட ஆசைகள் கூட கூட முறுக்கிக்கிட்டு போவார். நம்ம ஆக்சிடென்ட் நிறைய கொடுத்து வா அது காராக இருக்கட்டும் பைக் ரொம்ப வேகத்தில் போவார். ஒரு கட்டத்தில் அவர் உயிருக்கே ஆபத்தாயிரும், ஆக்சிடெண்ட் ஆகி விபத்தாகி. இது ஏன் வருது? ஆசை, வேகமாக ஓட்டணும். நம்ம காரில் போகிறதுங்கிறது ஆசை. அது காரில் வந்து அப்போ நம்மள்ட்ட பணம் இருக்குது, ஒரு சாதுவான ஒரு கார் வாங்குறோம், அது வேறு. காரவே வந்து கடனை வாங்கிட்டு அந்த காரும் போய் மன உளைச்சலாகி என்னென்ன கெடுதி ஆகுது. வேகமாக போனாலும் சரி, வாகனங்கள் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டே போகலாம். அது உங்களுக்கு தெரியும். இதில் நான் பேசணும்னா எனக்கு தெரிஞ்சதவே நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஆசை நாள் எவ்வளோ வந்தது அப்படின்னு. இதே மாதிரி தான். சரி, இந்த கார் வாங்கியாச்சு, கம்பெனி ஆரம்பித்தாச்சு, கார் வாங்கியாச்சு, வீடு வந்தாச்சு, இதோட நிற்கிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு கட்டணுங்க. வீடு தனக்கு சக்திக்கு மீறி கட்டி அங்கேயும் போய்கிட்டு இருக்காங்க. சரி, அதோடு இருக்கா? இது வந்து ஆண்களுக்கும் பெண்களும் சில இன்பமாக இருக்கணும். அப்பா நான் நல்லா சம்பாரிச்சிட்டேன், கையில் காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, காரு வந்துருச்சு, வீடும் கட்டிட்டேன், என்னடா எனக்கு இன்பமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்குத்தான் எங்கே ஆசை கொண்டு போய் விழுது? மது மாது சூது, தொட்டேன் தொலைஞ்சான். குடி, அதுவும் கூட லிமிட்டாக குடித்தா பரவாயில்ல, ஓவராக குடிக்கிறேன், தன்னை மறந்து அசிங்கம், கேவலம், துன்பம், துயரம். சீட்டு, அதில் டைம் பாஸுக்கு விளையாட்டை தொடங்கி ஆன்லைனில் விளாண்டு அந்த சீட்டு அந்த ஆன்லைனில் விளாண்டு குடும்பமே காலி. நீங்களாம் நீங்கள் அந்த யூடியூப் தயவு நாள், இந்த சமூக ஊடக தயவு நாள் எல்லாம் பார்க்குறீங்க, என்னென்ன இருக்குது ஆசை.
அடுத்து மது மாது சூது, இதை அப்படியே நிப்பாட்டிக்கலாம். சூது அப்படிங்கிறது சீட்டு விளையாட்டு, அதை பற்றி சொல்லியாச்சு. மது, இந்த மாதுன்னா பெண்கள் தொடர்பு, அதை இங்கே விரிவுபடுத்த வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆன்மீக பதிவு, தவறாக வந்து வார்த்தை விழுகக்கூடாது, சரிங்களா? அப்படியே விட்டுருவோம். அப்போ இந்த இடத்துல போதும் பாருங்க, இவ்வளோலாம் அனுபவிச்சு கெட்டு போய் போதுமுடா சாமி, எங்க போதுமுடா சாமி அப்படின்னு தலையில் கையை வச்சுட்டு இவ்வளவு போதும் என்று எண்ணுகிற நெஞ்சு அவ்வளவு கிடைத்தும் அடுத்த கட்டத்திற்கு தாண்டுகிறதே ஏன்? அப்படி வைப்பான். போதுமுடா சாமிங்கிறது அடுத்தா வருது. இவ்வளவுலாம் கிடச்சி கிடச்சி அடுத்த கட்டத்துக்கு ஏன் தாண்டுது? ஏன்? நமக்கு ஒரு விடை கிடைக்கணும்ல மனசு. அதுதான் இறைவன் லீலை, இதுதான் தெய்வத்தோட லீலை, அதாவது அவனோட சோதனைகள் அப்படி எடுப்போம். இல்லை அவனுடைய வேலை, அவனுடைய வெள்ளா விளையாட்டு. அவனை நான் நம்பணும்ல, அவனை ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இருக்காண்டா அப்படின்னு நீ நம்பணும்ல, அவனுடைய லீலை. சரி, ஆசைகள் அற்ற இடத்தில் குற்றங்கள் அற்று போகும். எங்கெல்லாம் ஆசை இல்லாமல் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் குற்றங்கள், அதாவது குற்றச் செயல்கள், பாவச் செயல்கள் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஆசைகள் இருந்தால் தான் ஒருத்தனை கெடுக்கணும். ஏன்னா இது வந்து ஆன்மீக பதவி. நம்ம இந்த பெண்கள் மாதிரியே வாய் பெண் பெண்ணை வாயில் வருது. ஆசை இருக்கிறதுனால தான் அடுத்தவருடைய பொருளை அப்படி எடுப்போம், அதை நம்ம அபகரிக்கணும், அது மேலே மோகம் கொள்ளுகிறது, ஆசை கொள்ளுகிறது, அதனால் ஆபத்தில் விழுகிறது. செயலுக்கு போகிறது இல்லாட்டி எப்பா இந்த இப்போ கூட ஒரு பொண்ணுலாம் வந்து ரெண்டு குழந்தைய கொன்று போட்டு பிரியாணிக்கு வேண்டி, அதெல்லாம் இங்கே பேசக்கூடாதான், தவறு. பெற்ற குழந்தைய கொண்டுட்டு உள்ளே போயிடுச்சு. அது என்ன பிரியாணி, இதுக்கு கீழே போனால் என்ன உங்களுக்கு தெரியும். அந்த இதை சாப்பிட்டுக்கிட்டு இதுக்கு வேண்டி கள்ள தொடர்பு, இதெல்லாம் வந்து ஆசைகள். இப்போ இதெல்லாம் தெய்வ நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது இந்த ஆசைகள் வராது. சரி, அப்படியே பார்ப்போம், ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? அடுத்து முன்னோர்கள். இப்போ நம்ம இதே மது மாத சூது சொல்லிட்டேன், இருந்தாலும் நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள், பெரியோர்கள், ஞானிகள் ஒரு மூன்று ஆசையை சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. மண், பொன், பெண் அப்படி வரும். இந்த மாதிரி ஆசைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இப்போ உள்ளவங்க வந்து இன்னொரு ஆசையும் ஒன்று சேர்த்து சொல்லியிருக்காங்க. அந்த மூணு ஆசையிலேருந்து கூட விடுபட்டு வந்துடலாம்டா, இன்னொரு ஆசை. அது என்னது? புகழாசை.
நாலாவது ஆசை என்ன? புகழ் ஆசை. நம்மளை புகழ்த்தி பேசுவாண்டான்னு அவன் எல்லாமே செலவு பண்ணுவான், நல்லா செலவு பண்ணுவான். அவனை வாழ்க அப்படின்னா போதும், வாழ்க சால்ரா போட்டால் போதே, நம்ம நல்லவன்னு சொல்லிட்டான்டா, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது புகழ் ஆசை. சரி, அப்போ இதில் வந்து இந்த மூன்று ஆசையில் வந்து மண்ணாசை. நமக்கு தேவை ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு நிலம் வாங்கலாம், இது வந்து ஆசை மனிதனுக்கு பொதுவாக இருக்கும். அப்படியே பேராசை. நான் வந்து இது இந்த பேராசையை துறைன்னு போட்டிருக்கணும், அது ஆசைன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி அப்போ நமக்கு போதும் அப்படிங்கிறது வராது. ஒரு நிலத்தை வாங்குவேன், இன்னும் பக்கத்தில் இருக்கிற நிலத்தை வாங்கணும்னு நினைப்பேன். இந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பக்கம் நிலத்தை வாங்கி நாம் மட்டும்தான்டா ஆளணும்னு. இப்படி ஆசையை வாங்கி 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 எங்கே போய் விழுகும் தெரியுமா? லாஸ்ட்டில் வரப்பு சண்டைக்கு வந்து வெட்டு கூத்தாகி கோர்ட்டுக்கு போய் ஸ்டேஷனுக்கு போய் நிம்மதியை தூக்கிட்டு பையை தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே வாழ்க்கையை தொலைச்சவன் எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கேன். நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் பிறந்ததுனால ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஆமாம், ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நான் பிறந்த தேதி. அப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ பேர் ரொம்ப விவரமான ஆளுங்கள்லாம், ரொம்ப ரொம்ப விவரமாக இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப புத்திமான இருக்கிறவங்க, நான் சம்பாதிக்கிறேன் எங்கடா அதிகமாக அது இதெல்லாம் சொல்கிறவங்களாம் பாதி வாழ்க்கையை கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குமே அலைஞ்சே கெட்டு போயிட்டாங்க மண்ணாசைனால. கொஞ்சம் இங்கிட்டு விட்டு கொடுத்தா போதும், இந்த வரப்பை வெட்டி இங்கிட்டு சேர்த்துக்கணும் அங்கிட்டு சேர்த்துக்கணும், இது என்னது இது என்னது எங்கடா ஒன்றுது, உனக்கு எதுதான் சொந்தம், எல்லாம் அப்புறமா பார்ப்போம், பட்டத்தாருக்கு வரும். சொந்தம் எதுவுமே கிடையாது. அது எரிச்சிட்டாங்கனாக்கும் சொந்தமே கிடையாது. ஆறடி தான் சொந்தம்னு நிறைய பேர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பட்டுக்கோட்டையாரெல்லாம் பாட்டுக்காரு. உனக்கு இதுவே சொந்தம் எதுவே சொந்தம், ஆறடி தான் சொந்தம்லாம் வரும். அந்த ஆறடியும் கூட இப்போ கிடையாது. மின்மயானத்தை கொண்டு போகிறேன், எரிச்சேனே சோழியை முடிச்சிடுறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அந்த மண்ணாசைப்பட்டு வரப்பு வாய்க்கா சண்டை போட்டு வெட்டிக்கு, அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆசை, மண் ஆசை. அடுத்து என்ன வந்துடுது? பொன்னாசை. பொண்ணு, நகை, பொருள், பொண்ணு பொருள், அதெல்லாம் ஒன்றாத்த வரும். பணத்தாசைன்னு எடுத்துக்குவோம். பணம் சேர்க்கணும், இதெல்லாம் வந்தால் தான் ஜாலியாக இருப்போம் அப்படிங்கிறது உங்களுடைய நினப்பு கிடையாது. அது அப்புறமா வர்றேன், அடுத்த கணத்துக்கு வர்றேன். இந்த பொன்னாசை காரணனால திருடனா ஆகி சேர்க்கணும் சேர்க்கணும்னு இல்லாட்டி கடனை வாங்கி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒன்று திருடங்களை கேட்டால் எனக்கு பணம் தேவை, நான் பணத்துக்காரன், நானும் பணம் ச பணக்காரன் ஆகணும் அப்படின்னு திருடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். இல்லாட்டி ஏதாவது ஒரு தேவையை சொல்லுவேன். மொத்தத்துக்கு இது ஒரு ஆசைனால அவனை கொண்டு போய் எங்கே போய் விடும்? ஆபத்தில் விடும்.
அடுத்து பெண்ணாசை, அதை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நான் ஜாதகம் பார்க்கறனால எனக்கு தான் தெரியும். அது பெண்ணாசைன்னு எடுத்துக்கலாம், அப்படியே பெண்களுக்கு வந்து ஆணாசைன்னு எடுத்துக்கலாம், இப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ஜாதகம் பார்க்கறதுனால காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் சொல்லணும்ல. பாதி கல்யாணம் கெட்டு போகிறதே வந்து இந்த பெண்ணாசைனால தான். ஜாதகத்தை நாலஞ்சு ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. இதில் எந்த பொண்ணு, இந்த பொண்ணை விட அந்த பொண்ணு நல்லா இருக்குது, அந்த பொண்ணை விட இந்த பொண்ணு நல்லா இருக்குது, அதை விட அது நல்லா இருக்குது. லாஸ்ட்டில் இவனுக்கு வயசாகி போயிடும், கிளவியத்தான் கட்டுவான். உண்மை. அதாவது ஒரு பொண்ணை பார்க்குறோம், ரைட், பண வரவு, அதாவது நல்ல யோகங்கள் இருந்தால் நமக்கு வருமானம் வரும், கெட்ட நேரங்கள் இருக்கும்போது அது போகும். நமக்கு துணை தேடுவது அப்படி இருக்கலாம், இல்லாட்டி சேர்க்கிறது. இப்போ வண்டி மாடுங்கும்போது அந்த துணை மாடு ரெண்டு பேரும் ரெண்டு காலையும் சரியாக இணைப்பார்கள். அப்போ துணை அப்படின்னா நமக்கு தகுதி என்ன, இந்த இடத்துல பேச வேண்டி வருது. ஏன்னா பெண்ணை மட்டும் இந்த பெண்ணாசனை மட்டும் அப்படி எடுத்துட முடியாது. நம்ம தகுதி என்ன, நமக்கு வருமானம் என்ன வருது, அதுக்கு தக்கன பெண்ணை பார்க்கணும். இவன் ஏதோ ஒரு டிகிரி வாங்கியிருக்கான, டிகிரி இந்த காலத்தில் டிகிரிலாம் பெரிய விஷயம் கிடையாது, எல்லாருமே வாங்குறாங்க. இந்த காலகட்டத்தில் எல்லாருமே டிகிரி வாங்கிடுறாங்க, ரைட்டு. அப்போ உன் படிப்புக்கு தகுந்த மாதிரி உன் தகுதிக்கு தக்கன ஒரு பெண்ணை பார்த்தா வேகத்தில் கல்யாணம் ஆயிரும். உனக்கு ஒரு பத்து முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவேன், நீ அந்த பொண்ணு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குற பொண்ணு அழகு அப்படியே என்னன்னா சினிமா நடிகர்களும் சொல்ல வேணாம், அழகுனா அவ்வளோ அழகாக எல்லாமே வேணும், வர்ணிப்பேன் இப்படி கிடைக்குமான்னு பார்த்து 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 லாஸ்ட்ல இவன் ஆயிடுவான், கிழவியத்தான் கட்டுவேன். இவனுக்கு காரணம் ஏன் கல்யாணம் ஆகாத காரணம்னா ஆசைதான். நான் சிரிப்பு வருவார். சரி, இதை விட்டாங்களா, அடுத்து பெண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை பார்க்கறது. இந்த இடத்துல சொல்ல வேண்டி வரும் ஆசைக்கு. ஐயா மாப்பிள்ளை வீடு அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், வீட்டில் டாய்லெட்டு அட்டாச் பாத்ரூம் வேணும், மாப்பிள்ளைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வரணும். இப்படியே பார்த்து பார்த்து இந்த பொண்ணுக்கும் வயசாகி போயிடும். லாஸ்ட்டில் சொட்டை மண்டை வழுக்க மண்டைக்காரன் தான் கிடைப்பேன், இல்லாட்டி ரெண்டாம் திருமணமாக தான் இதுவும் போகும். இதுக்கு காரணம் என்ன? ஆசை தான். அந்த பொண்ணுக்கு கெட்டதுக்கு காரணம் என்ன? சரியான பிராயத்தில் வந்துருச்சுன்னா நம்ம என்னென்னா ஆசையே கம்மியாக இருக்கணும். ஏதோ நமக்கு ஒரு மாப்பிள்ளை வர்றாரு, பரவாயில்லை பரவாயில்லை போதும், அப்போ அங்கே துன்பம் கிடையாது, அங்கே நிம்மதி கிடைத்து விட்டது. நம்ம இங்கே என்ன போட்டிருக்கோம்? நிம்மதியாக வாழத்தான் கேட்குறோம். அப்போ போதும் என்ற மனப்பக்குவம் வேணும். அது எப்போ வரும்? கெட்டதுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் நான் எப்படிலாம் வாழலான்னு நினச்சேன் தெரியுமா அப்படின்னு வரும். சரி, அது பார்ப்போம். அப்போ முன்னோர்கள் பெரியவர்கள் அதனால தான் என்ன சொல்கிறாங்க, பற்றற்று இரு. யார் சொல்கிறது? நம்ம முன்னோர்களும் எடுத்துக்கலாம். ஹிந்து மதம் இதை போதிக்குது.
ஒரு ஹிந்து மதம் ஒரு மத குருக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, போகும்போது ஆசையை துற, பற்றற்று இரு, இப்படி இருந்தால் நல்லது, நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நம் முன்னோர்களும் சொல்கிறார்கள், இந்து மதம் சொல்லுது. சரி, இதெல்லாம் ஏன் தான் கொடுத்தார்? நான் வாட்டில் இருக்கலாம்ல, ஆண்டவன் ஒன்று இருக்குது, அப்போ ஆண்டவனை சாமி நம்ம வாட்டில் கும் கும்பிட்டு போயிடலாம், ஏன்டா இவ்வளோ ஆசையை கொடுக்கணும், இவ்வளோ இதுன்னு? அதுதான் ராசா அனுபவம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துட்டார். என் கதையெல்லாம் சொல்லணும்னா ஒரு வீடியோ பார்த்தார், என் கதையை சொல்லிக்கிட்டே போக வேண்டியதா. அப்போ அனுபவங்கள் இல்லாமல் அறிவின் மூலம் தெய்வத்தை கண்டு கொள்ளும்படி போதிப்பதுதான் இந்து மத தத்துவம். அதாவது இந்த அனுபவங்கள் நல்லா பார்த்துக்குங்க. இது இல்லாமல் போவோமா அப்படின்னா அனுபவங்கள் இருந்தால் தான் இதெல்லாம் இந்து தத்துவம். அவனை பாரு, இவனை பாரு. நம்ம பிள்ளைக்கு வந்து புத்தி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அங்கே பாரு, அவன் பாரு, இவன் படித்ததுனால அவன் எப்படி இருக்கான், இவன் படிக்காதனால இப்படி இருக்கான், இவன் பார், இவனை மாதிரி வண்டி ஓட்டாதரா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன், அவன் என்கிட்ட அதை விழுந்துருவான். இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அனுபவங்கள் வேணும். அப்போ நம்ம நிறைய பார்க்கலாம், நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம ஹிந்து மதத்தில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆண்டவனை ஆண்டவன் தெய்வத்தை அடைவதற்கு ஆசையை துறக்கணும். அப்படி வந்துடுவோம் நிம்மதியாக. அந்த தெய்வம் அப்படின்னா எங்கே இருக்குன்னா அதான் நிம்மதி. இப்போ ஒரு சாது, சாதுனா ஒரு சாமியார் அப்படி எடுத்துக்குவோம். சாமியார் அப்படி இல்லை, யாருங்கிறது இல்லை, ஒரு உண்மையான இதுக்காக நாங்கள் இதெல்லாம் ஆசையாக திறந்துட்டு துறவியாக சன்னியாசியாக போடா, அதுக்கு வந்துடுறேன், அதுக்கு அடுத்ததுக்கு வருவோம் சாமியார்னு அப்படின்னு நம்ம ஹிந்து மதம் ஒரு இடத்துலையும் சொல்லலை. துறவியாக போய் ஆசையே அற்றவனாக இரு. இப்போ ஒரு பெண் சுகமே கிடைக்காம ஒரு இதாக இருந்துட்டு நீ அப்படியே சன்னியாசியாக போயிடுறா அப்படின்னா அடுத்த சன்னதி நமக்கு உருவாகணும். இந்த பூமியில் மனைவி கணவன் இருந்து அன்பாக இருந்தால் தான் அடுத்த சன்னதி வேணும். குடும்பத்தோடு வாழத்தான் சொல்லுது. ஃபஸ்ட்டு இல்லறம் தான், அப்புறம் தான் துறவரமே வந்து வள்ளுவரே சொல்கிறார், இல்லறம் வேணும் முதல்ல. அப்போ குடும்பத்தோடு வாழணும். அந்த இடத்துல போதுங்கிற மனைவி, என் மனைவி போதும், என் மனைவி கிட்ட கிடைக்கிற சுகம் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு ஆடவன் ஒரு ஆணவனுக்கு வரணும். அதுதான் போதுங்கிற பக்குவம். அதைத்தான் ஆசையை துறக்க சொல்லுகிறார். நீ ஆசையை முற்றிலும் துறந்த முனிவர் அப்படின்னு சொல்லிவிட்டு அது அடுத்த இடத்துல போடலாம், இதில் பேசக்கூடாது. இந்த இதெல்லாம் சாமியாரை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போனா நீங்கள் முனிவர் ஆக சொல்லல, அளவோட வைத்துக்கொள் ஆசையை அப்படி வைப்போம். அளவோட வைத்துக்கொள், போதும் என்ற மனப்பக்குவத்தோட இரு, நீங்கள் நல்லா இருப்பீங்க. தெய்வ நம்பிக்கையோட இரு. அப்போ தெய்வத்துக்கிட்ட ஏன் போய் சொல்லுது இந்து மதம்? ஏன் கோயிலுக்கு வர சொல்லுகிறது? அங்கே போகும்போது அதிக ஆசை வராது. இறைவா எனக்கு இந்த இதை கொடு, அதிகம் ஆசைகள் கொடுக்காதே, உன்மேல் பற்ற கொடு. எல்லாம் அங்கே அடித்து அடித்து காலியானதுக்கு அப்புறம் தான் கோயிலுக்கே வரும் ஆள். நான் இது இந்த இடத்துல ஏன் பூசாரி, ஏன் உனக்கு எப்படியா தெரியும் அப்படின்னா, கோயில் பூசாரினால இந்த கையை ஏந்திக்கிட்டும் மடியை பிடிச்சிக்கிட்டு, இல்லாட்டி சில பேர் பட்டணம் அவுத்துங்க கீ பட்டண சட்டையை என்னமோ அந்த இது கேட்குற மாதிரி சாமி இப்படியே நடுங்குவாங்க. எனக்கு இதெல்லாம் கொடுவே, என் பிள்ளை இப்படி ஆகிப்போச்சு, தொழில் தொடங்கி எல்லாம் போச்சேன்னு உன்னை போக வச்சது அது ஆண்டவன் தானே. நான் நினைப்பேன், நானே இங்கே வந்து மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னாக்கு நம்மளுக்கு பழைய அனுபவத்தை கொடுத்தவர் இந்த ஆண்டவன் தானே, அந்த தெய்வம் தானே. எங்கிட்டு கேட்குற சாமி எனக்கு போச்சே, நீ எங்கே கொண்டு வந்த? ம் அடுத்த அப்புறம் கீதைக்கு போயிட வேண்டியதான். இப்போ நீ என்ன கொண்டு வந்தாய் நீ இழப்பதற்கு? ம் எது ஒன்றுது? ம் நீயா கொண்டு வந்த பிறக்கும்போது அது ஒன்றுதான் ஆகிறதுக்கு. அப்புறம் கீதாச்சாரத்தை பேச வேண்டியதான். எதுவுமே நிலையானது இல்லை இந்த இடத்துல. அது பேச வேணா, அது அதுக்கு அடுத்ததுக்கு பார்ப்போம். இந்த இதில் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஆசையை துறக்கிறது தான். நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஆசையை துறக்கிறதுக்கு தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ எங்கேயோ இழுத்து கொண்டு போய் விட்டுரும், தப்பாகி போயிடும். அப்போ ஆசை துறை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து ஆசை இப்போ ஒன்றும் இல்லை, சாப்பிடணும். இது இந்த இடத்துல பேசணும், டைம் பத்தாது உங்களுக்கு. சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு கல்யாணத்துக்கு ஒரு விருந்துக்கு போகிறோம், இப்படி எடுப்போம். அந்த இடத்துல போனால் சாப்பாடு கிடைக்குங்கிறது ஆசை, அங்கே சமைக்கிறத அம்புட்டையும் சாப்பிட்றது பேராசை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு ஐட்டம்லாம் சமைப்பாங்க. அந்த விருந்துங்கிறம்போது காய், அலுவா, இந்த கேசரி, இந்த பாயசம், அப்பளம், அது இதுன்னு நிறையா வைப்பாங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த இடத்துல நம்ம வயிற்று வயிற்றுக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு போதுமானது, இது எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். இப்போ வைக்கும்போதே தம்பி கொஞ்சமாக வைப்பா, கொஞ்சமாக வச்சு அதை வைக்கிறவங்களை பிறகு கொஞ்சம் போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் வந்து அளவோடு சாப்பிட்டால் அங்கே நோய் கிடையாது. இல்லாட்டி நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன் என்னோடய அனுபவத்தில், கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டுப்புட்டு இல்லாட்டி இலையில வாங்கிப்புட்டு சாப்பிட மாட்டாம அப்படியேன்னு வேஸ்ட் ஆக்கிட்டு அதை வீ வீணடிச்சு அப்படின்னு சொல்லுவான் எங்கள் ஊரில், வீணடிக்கிறது அப்படின்னு கிராமத்து பாசை. அதாவது வேஸ்ட் ஆக்காமையும் அதை வந்து அந்த என்ன சொல்கிறது எனக்கு வரல, வாயில் டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த வீணாக்காமல் இருக்கிறதும் அதை வேஸ்ட் ஆக்காமல் இருக்கிறதும் அதை வந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கி அது மிச்சம் இருந்தால் அடுத்த ஆளுக்கு போகும். அப்படியே இலையோட வைக்கிறதும் இல்லாட்டி வாங்கிட்டோம்னு முழிச்சுக்கிட்டு சாப்பிட்டு அங்கிட்டு போய் வவுறு வலிக்குது, வாய் வலிக்குது, வவுத்தால போகுது, வேதிக்கு போகிறோம்னு இந்த சிரமத்துக்குலாம் என்ன காரணம்? ஆசை தான், ஆசை தான். இப்படி நிறைய நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். சரி, இந்த ஆசைகள் மனசில் வராமல் இருக்க ஹிந்து மதம் என்ன சொல்லுது? பற்றற்று இரு.
அது என்ன ஒன்று சொல்லும், தாமரை இலை போல் தண்ணியிலே இருந்தாலும் தண்ணியே என் மேலே படாமல் மிதந்துக்கிட்டு இரு. எவ்வளோதான் தாமரை இலை மேலே தண்ணியை ஊற்றுங்க, படாது, அது வரல சல்லு சல்லு போயிட்டே இருக்கும், அந்த குமிழ் குமிழியாக தான் இருக்கும். அதேமாரி தாமரை இலை போல் பற்றற்று இரு, என்னை அடைவதற்கு. என்னைங்கிறது அது என்ன? நிம்மதியை அடைவதற்கு. வா அப்படி வருவோம். அந்த இடத்துல தெய்வத்தை அடையணும், நிம்மதி அடையணும்னா பற்றற்று இரு, ஆசையை துறை. ஆசையை துறந்தால்தான் நீ நிம்மதியாக வாழ முடியும். இன்னும் நிறையா எடுத்துக்காட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் இன்னொன்று சொல்லிடுறேன், உங்கள் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதை சாரி இது ஷேர் பண்ணுறது, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ இனிமேல் போட்டுக்கிட்டு இருப்பேன். இது வந்து ஒரு ஆன்மீக யூடியூப், அதையும் சொல்லிடுறேன். இதோடைய நோக்கம் நல்ல தகவல்கள், மனிதருக்கு தேவையான தகவல்கள். அதே மாதிரி நான் படித்த புஸ்தகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட சில விஷயங்கள் தான். இப்போ இது இப்போ நம்ம இது பேசியிருக்கணும்னா ஒரு ஐம்பது சதமானம் எப்படி பார்த்தாலும் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் வர்றதான், ஒன்றாம் பாகத்தில் வர்றதான். ஐயா கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவரெல்லாம் அவ அவரை பற்றி போடுவோம் போடுவோம் நிறைய டைம் கிடைக்கிறப்பெல்லாம் போடுவோம். அவரெல்லாம் நாத்திகனாக இருந்து நாத்திக்கம் பேசியவர் ஆத்திகனாக மாறியவர். நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இதே மாதிரி நமக்கு பதினெட்டு சித்தர்களை பற்றி பார்ப்போம், அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்ப்போம். ஒவ்வொருவருடைய கதைகளை படித்து நிறையா புக்கு என்கிட்ட இருக்குது, இறைவனர்களால் வைத்திருக்கேன். ஒவ்வொன்றாக நான் படித்ததை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன், தானே? சரி, அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் நிம்மதியாக வாழ்ந்து ஞானத்தை பெற்று அளவோடு ஆசைப்பட்டு நன்றாக இருக்க எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.